வடமதுரை அருகே விபத்தில் காயமடைந்த முதியவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து ஆம்புலன்சில் ஏற்றி சிகிச்சைக்கு அனுப்பி வைத்த முன்னாள் எம். எல். ஏ. டாக்டர் பரமசிவம். திருச்சியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் வடமதுரையை அடுத்த வெள்ளபொம்மன்பட்டி பிரிவு அருகே சுமார் எழுபது வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் அடையாளம் தெரியாத வாகனம் மோதி படுகாயமடைந்தார். இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் முதியவரை மீட்டு சாலையோரம் உட்கார வைத்து நூற்றி எட்டு ஆம்புலன்சிற்கு தகவல் தெரிவித்தனர். அப்போது அந்த வழியே முன்னாள் வேடசந்தூர் எம். எல். ஏ. டாக்டர் பரமசிவம் ஒரு காரில் சென்றார். விபத்தில் காயமடைந்த முதியவரை பார்த்ததும் காரை நிறுத்தி இறங்கி வந்த டாக்டர் பரமசிவம் அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்தார். அதன் பின்னர் அங்கு வந்த நூற்றி எட்டு ஆம்புலன்சில் ஏற்றி முதியவரை சிகிச்சைக்கு திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்.
ஹெட் ஹெட் கொஞ்சம் அப் பண்ணி வைடா. ஹெட் கொஞ்சம் அப் பண்ணி. இரு இரு. ஹெட் இன்ஜுரி இப்போ அட்டண்டர் இல்ல, சொல்லிட்டு ஆஸ்பிரேட் ஆக வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் தண்ணி குடிச்சிருக்காரு. ஹெட் அப்பாவே இருக்கும்.
எதுவும் எதுவும் புரியலைங்க சார்.
Okay okay. சரி சரி சரி.